Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற Gobi Manchurian recipe எப்படி செய்யுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு காலிஃப்ளவர் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒன்று ஒன்றா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி தனித்தனி பீஸாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு பேனில் வந்து மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவர் வந்து இந்த சின்ன சின்ன பீஸை வந்து நம்ம இந்த கொதிக்கிற வெந்நீரில் வந்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். வேக வச்சு இந்த Gobi Manchurian செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து இதெல்லாம் வெந்திருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஈவினிங் டைமில் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. கடையில் போய் வாங்கி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ரைஸ் ஃப்ளாரு, மைதா, கடலை மாவு இது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு இது கூட உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு திக்காக இருக்கணும், தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. இப்போ வேக வச்சிருந்த காலிஃப்ளவரை இது கூட போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு இந்த காலிஃப்ளவர் எல்லாமே வந்து ஒன்று நல்லா பிசைஞ்சதும் இப்போ வந்து பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை இது கூட வந்து பொரித்து எடுத்துக்கலாம். தனியாக பொரியாமலாம் தனியாக எடுத்துடக்கூடாது. இப்போ ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது தனியாக நம்ம ஒரு பவுலில் நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி இது கூட வந்து பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சோயா சாஸ் கொஞ்சம், சில்லி சாஸ் கொஞ்சம், டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணது இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் இது கூட எல்லாத்தையும் போட்டு இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருந்த காலிஃப்ளவர் இது கூட போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம பரட்டிக்கலாம்.
எல்லாமே நல்லா பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான Gobi Manchurian எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கடையில் சாப்பிட்ற அந்த அதே டேஸ்ட்டு வந்து நமக்கு வீட்லேயும் நம்ம வந்து செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.